அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ரீசெண்டாக வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஃபார்வேர்ட் பார்த்தேன், ஒரு மெசேஜ் பார்த்தேன். அதோட டாபிக் என்னை டக்குன்னு கவர்ந்து இழுத்துது. என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்ணன் கற்றுக்கொண்டது வித்தை அல்ல, அவன் கற்றுக்கொண்டது வேதம் அப்படின்னு இருந்தது. என்னடா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறப்போ ஒரு சின்ன கதையை டிஃபைன் பண்ணியிருந்தாங்க. அதாவது கிருபாச்சாரியார் அவருடைய சிஷ்யர்கள் எல்லாரும் வந்து ஒரு அதிகாலை வேளையில் ஒரு இடத்துல குழுமி இருக்கிறாங்க. ஏதோ ஒரு டெஸ்ட் நடக்குது, வில் வித்தை சம்பந்தமான ஒரு டெஸ்ட் நடக்க போகுது. அப்போ கிருபாச்சாரியார் சொல்றாரு, வானத்தில் பறந்து போகிற ஒரு சின்ன குருவியை பார்த்து இதை வந்து பறக்கிறப்பயே அந்த குருவியை ஷூட் பண்ணணும், இதுதான் டெஸ்ட்டு. டெஸ்ட்டுன்னு சொன்ன அடுத்த செகண்டு அர்ஜுனன் என்ன பண்ணுறான், வில்லை பூட்டி குருவியை வீழ்த்துறான். வீழ்த்திட்டு எஞ்சி போயிடறான், குதிரை ஏறி போயிடுறான். ஏன்னா வில்லுக்கு விஜயன்னு தெரியும் இல்லையா, அதனால வந்து அவனுக்கு அடுத்த செகண்ட் டவுட் இல்லை, அவனால் செய்ய முடியாத வில் வித்தை இந்த உலகத்திலேயே இல்லை. அதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச நிதர்சனமான உண்மை. ஸோ அதை அவன் செஞ்சுட்டு போயிடுறான். அடுத்தது கர்ணனுக்கு சான்ஸு. கர்ணனும் வில்லை பூட்டிட்டான். பூட்டிட்டு அதை ஷூட் பண்ண போகிற ஒரு செகண்டு வில்லை இழுத்துட்டு கீழே வச்சிடறான். வச்சுட்டோன்னா கிருபாச்சாரியார் கேட்குறாரு, என்ன ஆச்சு கர்ணா, ட்ரை பண்ணவே இல்லையா, நீ எவ்வளோ பெரிய வில் வீரன், நீ வந்து ட்ரை பண்ணவே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சொல்கிறான், இது ரொம்ப அதிகாலை வேலையாக இருக்குது, இப்போ பறக்கிற குருவி கூட்டுலேருந்து போய் தன்னுடைய குஞ்சு பறவைகள், அதாவது கண்ணு கூட முழிக்காத தன்னுடைய குஞ்சு பறவைகளுக்கு இரை எடுத்துக்கிட்டு போகும், அப்படி இல்லாட்டின்னா இரை எடுக்கிறதுக்காக போகும், இது வரும்னு சொல்லிட்டு அங்கே கண்ணு கூட முழிக்காத குஞ்சு பறவைகள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் ஒரு வீரன்னு ஸ்தாபிக்கிறதுக்காக இந்த குருவியை வந்து சுட்டுட்டு போகிறது எனக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதோட தொடர்ச்சியாக சின்ன குருவிகள் தனக்கு இரை கொடுக்க முடியாமல் அனாதையாகி போகும், அதை செய்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, அந்த குருவியை சாகடிக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை குருவே அப்படின்னு சொல்லி வச்சுட்டார். கிருபாச்சாரியார் ஒரு செகண்ட் ஆடி போயிடுறாரு. அப்போதான் சொல்றாரு, கர்ணா நீ கற்றுக்கிட்டது வித்தை அல்ல வேதம் அப்படின்னு சொல்றாரு. நாம கற்றுக்கிட்ட கல்வி மனிதத்தை தழைக்கிறதுக்கு பயன்படுத்தணும். நம்ம கற்றுக்கிட்ட வித்தைகளாக இருக்கட்டும், நம்மளுக்கு கிடைக்க பெற்ற அறிவாக இருக்கட்டும், அது மனித குலம் ஓங்குறதுக்காக நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா எல்லா கண்ட்ரீஸ்கிட்டையும் வந்து சில சூப்பர் பவர்ஸ்ன்னு சொல்லிக்கக்கூடிய சில கண்ட்ரீஸ் கிட்ட வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸ்லாம் இருக்குது. அந்த வெப்பன்ஸ்லாம் ரொம்ப டெட்லியான வெப்பன்ஸ். ஒரு வெப்பன் ஒரு குண்டு போதும் பல பேர் அழிக்கிறதுக்கு. அந்த குண்டுக்கு வந்து எந்த நாடு அதை பயன்படுத்துது, எந்த நாட்டு மேலே பயன்படுத்துதுங்கிறதெல்லாம் தெரியாது. அது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை சுத்தமாக அழிச்சிடும்.
குறிப்பிட்ட ஏரியாங்கிறத விட இருக்கிற வெப்பன்ஸ் நம்மள்ட்ட மொத்தம் எவ்வளோ வெப்பன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த வெப்பன்ஸில் ஒரு கொஞ்சோண்டு 1 or 2 weapons போதும், மொத்த பூமியே வந்து அழிஞ்சிரும். இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு இந்த பூமியில ஒரு உயிர் கூட தழைக்க முடியாத அளவுக்கு செய்யக்கூடிய வெப்பன்ஸ் எல்லாம் இருக்கு. இவ்வளோ வெப்பன்ஸை வச்சுக்கிட்டு தானே அழிஞ்சு போகக்கூடிய ஒரு வெப்பன்ஸை வச்சுட்டு என்ன பண்ண போறாங்கன்னு யோசிப்பீங்களே. எல்லா நாடுமே என்ன பண்றாங்கன்னா, அது வந்து தன்கிட்ட இருக்கு, என்கிட்ட விளாடாதீங்க, என்கிட்ட வந்து சண்டைக்கு வராதீங்க, எங்ககிட்ட வீண் வம்பு வச்சுக்காதீங்கன்னு பறைசாற்றி கொள்றதுக்காக அதை வச்சுக்கிறாங்க, அதை செஞ்சு வச்சிருக்காங்க. இந்தியா கூட வச்சிருக்காங்க. அது எதுக்காகனா, மற்ற நாடுகள் வந்து தைரியமா நம்ம மேல வந்து ஒரு அட்டாக் பண்ணிடவோ, நம்மளை வந்து நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துடவோ கூடாதுங்கிறத வந்து தெரிவிக்கிறதுக்காக அதை வச்சிருக்காங்களே ஒழிய, அந்த நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி எல்லாம் இருக்குது. இதுக்கப்புறம் யாரும் நியூக்ளியர் வெப்பன்ஸை செய்யக்கூடாது, அப்புறம் ஃபர்ஸ்ட் யூஸ் அது யாரும் முதல்ல யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ட்ரீட்டி போட்டு இந்த அத்தனை நாடுகளும் அதில் வந்து இருக்காங்க. சில நாடுகள் வந்து அதுக்கு எகெயின்ஸ்டாகவும் இருக்காங்க, அதுக்கு அது அந்த ட்ரீட்டிக்குள்ளாரையும் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த இவ்வளோ வெப்பன்ஸ் இருக்குது. மனிதர்களையும் ஜீவன்களையும் இந்த இயற்கையும் அழிக்கக்கூடிய பல வெப்பன்ஸ் வந்து மனிதர்கள்ட்ட இருக்கு. ஆனால் வந்து அது தன்னோட அறிவை கொண்டு உருவாக்கி வச்சிருக்கான். ஆனால் தன்னோட மனிதம், தன்னோட மனசுல இருக்கிற ஊறி இருக்கிற அன்பு அவனை வந்து அதை பயன்படுத்தாம அதை வச்சிருக்கு. நம்ம கற்ற கல்வி இந்த மனிதம் மேலோங்குவதற்கும் தழைப்பதற்கும் பயன்பட வேண்டுமே அன்றி அது அழிவதற்காக பயன்படக்கூடாதுங்கிறது தான் கர்ணன் கற்றது வித்தை அல்ல வேதம்ங்கிற இந்த கதை மூலமா நம்மளுக்கு தெரியுது. வாழ்க வளமுடன்.